படைப்பவள் அவளே, காப்பவள் அவளே, அழிப்பவள் அவளே சக்தி. அபயம் என்றவளை சரண் புகுந்தாளே அடைக்கலம் அவளே சக்தி. ஜெய ஜெய சங்கரி கௌரி மனோகரி அபயம் அளிப்பவள் அம்பிகை பைரவி சிவ சிவ சங்கரி சக்தி மகேஸ்வரி திருவருள் தருவாள் தேவி திருவருள் ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. யாருக்கெல்லாம் இந்த பாடல் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நாளைய தினம் மாசி மாதத்தோட கடைசி வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் நாளை காலையிலேயே பௌர்ணமி திதி இருக்கின்றது. பௌர்ணமி திதி நாளை மதியம் பகல் ஒரு மணி வரைக்கும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு காரடையான் நோன்பு. மாசி கயிறு பாசி படியும் அப்படிங்கிறது பழமொழி. அதனால் கணவனுடைய வாழ்வு நல்லா இருக்கணும், அவருடைய முன்னேற்றம் ஆரோக்கியம் எல்லாம் சிறப்பாக அமையணும், தீர்க்க சுமங்கலி வரம் வேண்டும் அப்படின்ட்டு நிறைய பெண்கள் காரடையான் நோன்பை வந்து நாளைக்கு விரதம் இருந்து கடைபிடிப்பாங்க. அதை பற்றிய நிறைய பதிவுகள் நம்ம போன வருடமே நம்ம சேனல்ல போட்டிருந்தோம். ஸோ தேவைப்படுறவங்க நீங்கள் அதை பார்த்து பயனடையலாம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் காலை நம் நிலைவாசலில் நாம் செய்ய வேண்டிய மூன்று முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதா நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே அது வந்து ஒரு மங்களமான ஒரு நாள், சுக்கிரவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரனுடைய அருளையும் மகாலட்சுமி தாயாரோட அருளையும் சக்தியோட அருளையும் அம்பிகையோட அருளையும் நாம் பெறுவதற்கு மிகவும் உகந்த நாள். இந்த நாள்ல யார் ஒருத்தவங்க அம்பிகை வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய குடும்பம் மேலும் மேலும் முன்னேற்றம் அடையும், எல்லா வழிகளிலும் முன்னேற்றம் அடையும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகள் தடையா இருப்பவர்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் ரொம்ப நல்லாவே நடைபெறும். குழந்தை பாக்கியம், திருமண பே அதாவது திருமணம், இது எல்லாமே வந்து நல்லா இருக்குங்க. குடும்ப உறவுகள் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். ஒற்றுமை அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்கும். நாளைய தினம் வெள்ளிக்கிழமை காலையில நம்முடைய குடும்பம் வந்து முன்னேறணும், குடும்ப உறுப்பினர்கள் வந்து ஒற்றுமையாக இருக்கணும், யாருக்கிட்டையும் எந்த வித மனக்கசப்பும் இருக்கக்கூடாது. முக்கியமாக கணவன் மனைவி ரொம்ப மனமொத்த தம்பதிகளா வாழணும். அவங்கக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு தீபத்தை நாளை காலை உங்களுடைய நிலைவாசல்ல அவசியம் அனைவரும் ஏத்தணுங்க. வாய்ப்பு இருக்கிறவர்கள் நாம் சொல்லக்கூடிய பொருளை வைத்து ஏத்துங்க. அப்படி எங்களுக்கு அந்த பொருள்லாம் கிடைக்கல அப்படிங்கிறவங்க ஜஸ்ட்டு இருக்கிற பொருளை வைத்து இந்த தீபத்தை அவசியம் நாளைக்கு காலையில ஏத்துங்க. நாளைக்கு காலையில நீங்க குளிச்சுட்டு சுத்தபத்தமாக தான் இந்த தீபத்தை உங்க வீட்டு வாசல்ல ஏத்தணும். அதை மாதிரி மாதவிடாய் காலத்துல தீட்டு காலத்துல இருக்கக்கூடிய பெண்கள் ஏத்தக்கூடாது. கணவர் ஏத்தலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க வந்து தாராளமாக அவர்களை வந்து ஏத்த சொல்லலாங்க. இப்ப வாங்க, என்ன பொருள் எப்படி ஏத்தணும் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்த்துடலாம். நாளைக்கு காலையில நீங்க குளிச்சு முடிச்சதும் செய்ய வேண்டிய முதல் வேலை, உங்களுடைய நிலைவாசலுக்கு வெளியில ஏதாவது ஒரு பக்கம் உங்களுக்கு எந்த பக்கம் சௌகரியப்படுதோ, வலது புறமோ அல்லது இடது புறமோ ஒரு பக்கம் ஏற்றலாம், அல்லது நாங்கள் ரெண்டு சைடுமே ஏற்றட்டோம் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் நீங்கள் ஏற்றலாங்க. குறிப்பிட்ட நேரம் எதுவும் இல்லை. ஆறு டு ஏழு சுக்கிரஹோரையில் நீங்கள் ஏற்றுறது நல்லது. அப்படி இல்லாட்டினாலும் எனக்கு எட்டு மணிக்கு தான் நேரம் இருக்குது, இல்லை நான் இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் பார்த்தேன், ஒம்பது மணி ஆகுது இப்போ அப்படின்னா கூட நீங்கள் ஏற்றலாம். அப்படி இல்லாதவங்க மாலை நேரத்தில், அதாவது நாளைக்கு நீங்கள் காலையோ மாலையோ இந்த ஒரு தீபத்தை உங்களுடைய வீட்டு நிலைவாசலில் அவசியம் ஏற்றணும். நம்ம வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதால சுத்தம் பண்ணியிருப்போம், கழுவிலாம் விட்டுருப்போம். ஸோ அதெல்லாம் க்ளீன் ஆனதுக்கப்புறம் மஞ்சளை வந்து இப்படி ரவுண்டாக தடவிடுங்க. நான் தண்ணீர் குழைச்சி தான் தடவிருக்கிறேன். ரவுண்டாக தடவிட்டு நான் இதை மாதிரி மூன்று குங்குமம் போட்டு வச்சுருக்கிறேன். நீங்கள் மூன்றோ அல்லது ஐந்தோ, இங்கே ஒன்று இங்கே ஒன்று வைக்கலாம். அல்லது நான் ஒன்று மட்டும் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வைக்கலாம். ஸோ இதை மாதிரி வச்சுட்டு இதற்கு மேலே நீங்கள் என்ன வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேப்பிலைகள், நல்ல ஃப்ரெஷ்ஷான வேப்பிலைகளை வந்து நீங்கள் வைக்கணுங்க. ஸோ இதை மாதிரி வேப்பிலையை நான் வச்சுட்டேன். என்கிட்ட மலைவேம்பு தான் இருக்குது, அதனால் நான் வேப்பிலை மலைவேம்பு இலைகளை தான் நான் வச்சுருக்கேன். மூன்று முதல் ஐந்து கொத்து எல்லாமே ஒற்றைப்படையாக நீங்கள் வைக்கணும், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்கங்க. ஸோ இதையும் நீங்கள் வச்சிடுங்க. இன்றைக்கே வந்து நீங்கள் உங்களுடைய பூஜை பாத்திரங்கள்லாம் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா மாசி கடைசி வெள்ளி பௌர்ணமியோடு வரதுனால அது ரொம்ப விசேஷமானது. அதனால் அதையும் நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஏன் ஏன் நம்ம நிலைவாசலுக்கு வெளியில் வைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்தவித நல்ல சக்திகளோ கெட்ட சக்திகளோ நம்ம வீட்டுக்குள்ளார நுழையணும்னா அந்த நிலைவாசல் தான் அவங்களுக்கு ஒரு தடுப்பு சுவர் மாதிரி. நம்மளுடைய குலதெய்வம், மற்ற கும்ப தெய்வங்கள், அது எல்லாமே இந்த நிலைவாசல்ல தான் குடி கொண்டிருக்கும். அதனால எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம சுத்தமாக நறுமணமாக நம்ம நிலைவாசலை வச்சிருக்கிறோமோ அந்த அளவுக்கு நன்மைகள் நமக்கு வந்து சேரும். இதற்கு மேலே இதை மாதிரி பித்தளை தட்டோ அல்லது செம்பு தட்டோ அல்லது மண் தட்டோ மண் அகலோ எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் நல்ல நிறைவாக வந்து அச்சதை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. சுத்தமான நெய் விட்டு அச்சதை ரெடி பண்ணிக்கோங்க. அதை வந்து நீங்கள் இப்படி வச்சிடுங்க. வச்சுட்டு இதற்கு மேலே ஒரு நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ நீங்கள் ஏற்றலாம். இதை மட்டும் நாளைக்கு நீங்கள் ஏற்றி பாருங்க, எவ்வளவு எதிர்பாராத நன்மைகள் உங்களுக்கு நடக்குதுன்னு அதுக்கப்புறமா தெரியும். நீங்கள் காலையில் நான் வேலைக்கு போவேன், எனக்கு டைம் இல்லை அப்படின்னாலும் மாலை நேரத்தில் நீங்கள் வந்து இதை அவசியம் ஏற்றிடுங்கங்க. இப்போ நம்ம தீபத்தையும் ஏற்றி வச்சிடலாங்க. இப்போ நம்ம ரொம்ப அழகாக தீபத்தை ஏற்றி வச்சாச்சு, பூவும் வச்சாச்சு. நான் வந்து ஒரு கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஏற்றி வச்சுருக்கிறேன். இது நான் டெமோக்காக இதை நான் ஏற்றி வச்சுருக்கிறேன். பட் ஆக்சுவலாக நீங்கள் இயற்கையாக கிடைக்கிது பாருங்கள், வெள்ளை குங்குலியம், சாம்பிராணி இதெல்லாம் போட்டு நீங்கள் வந்து நிலைவாசலுக்கு அவசியம் நாளைக்கு தூபம் காமிங்க. ஏன்னா அந்த தெய்வங்கள் எல்லாம் அவ்வளவு மனமகிழ்ச்சி அடைவாங்க. இந்த வீட்டை காக்கக்கூடிய அனைவரும் வீற்றிருக்கக்கூடிய இந்த நிலைவாசலுக்கு நம்ம இவ்வளவு அலங்காரம் மரியாதை செலுத்தும் போது அவங்க அவ்வளவு மனமகிழ்ச்சி அடைந்து நமக்கு அனைத்து அருளையும் வாரி வழங்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த தீபத்தை நீங்க ஏத்தி வச்சுட்டு ஏத்தி வச்சுட்டு மூன்று முறை நீங்க இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்க.
ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி நமோஸ்துதே, ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி நமோஸ்துதே, ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி நமோஸ்துதே. நீங்கள் காலையிலையும் ஏற்றலாம், ஒன் ஹவருக்கு அப்புறம் நீங்கள் இதை குளிர்விச்சிடலாம். திரும்ப மாலை நேரத்துலையும் ஒரு ஒன் டு டூ ஹவர்ஸ் இதை நீங்கள் ஏற்றி வைக்கலாங்க. மறுநாள் இந்த வேப்பிலையை நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். இந்த அரிசியை பறவைகளுக்கு நீங்கள் உணவாக வைக்கலாம். இந்த அகலை வந்து நம்ம கழுவிட்டு வேற பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மஞ்சள் குங்குமத்தை நீங்கள் வந்து கையால் க்ளீன் பண்ணிவிடுங்க. இதெல்லாம் தொடப்பம்லாம் வச்சு நம்ம இதை பெருக்கவோ அல்லது கழுவவோ கூடாதுங்க.
இந்த சிறப்பான தீபத்தை தவிர்த்து நாளைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நிலைவாசலுக்கு வெளியில் ஜஸ்ட் கொஞ்சமோ வெள்ளை சர்க்கரையோ அல்லது வெல்லம் இருக்குது இல்லையா, அதை பொடி பண்ணியோ அல்லது நாட்டு சர்க்கரையோ ஏதாவது இருந்தால் காலையிலேயே கொஞ்சம் தூவி விடுங்க. இப்படிப்பட்ட சிறப்பான நாட்களில் நம்ம அன்னதானம் செய்த புண்ணியம் நமக்கு வந்து சேருங்க. ஏன்னா சின்ன சின்ன எறும்புகள், பூச்சிகள் இவையெல்லாம் வந்து இதை உணவாக சாப்பிடுவாங்க. நீங்கள் இன்னைக்கு நாளைக்கு போட்டிங்கன்னா அடுத்த நாள் போய் பார்த்தீங்கன்னா அங்கே என் நம்ம போட்டதுக்கான அறிகுறியே இருக்காது. ஸோ ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன அன்னதானம் நாளைய தினம் நம்ம வீட்டில் இருந்தபடியே செய்கிறோம். அதே போல் நீங்கள் நிறைய பேர் மேல் வீட்டுக்காரங்க, அடுத்த வீட்டுக்காரங்க, அவங்க எல்லாருமே நம்ம என்ன நிலைவாசலில் வச்சுருக்கோம் அப்படிங்கிறதையே அவங்க பார்க்கறதுல குறியாக இருக்கிறாங்க. நம்ம என்ன செய்தாலும் அவங்களும் அதை அப்படியே காப்பி அடித்து பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. நீங்கள் அதை பற்றி வந்து எதுவும் கவலைப்பட தேவையில்லைங்க. அவங்க என்ன பண்ணாலும் பண்ணிக்கிட்டோம். பட் அவங்களுடைய பொறாமை கண் திருஷ்டி நம்மளை வந்து அண்டாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாளைக்கு நீங்கள் லெமனையும் கட் பண்ணி, ஒரு லெமனை ஆஃபாக கட் பண்ணி மஞ்சள் குங்குமம் வைத்து நீங்கள் உங்களுடைய நிலைவாசலில் வச்சிடுங்க. நிறைய பேர் வைப்பாங்க, ஆனால் அதை ஒழுங்கான முறையில் டிஸ்போஸ் பண்ண மாட்டாங்க. சரியாக மூன்று நாட்களில் அதை நீங்கள் எடுத்து போட்டுடுங்கங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்முடைய சேனலில் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணுமோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.